குருவே சரணம். ஒரு பக்தர் நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வராரு. கமெண்ட்ஸில் கேட்டிருக்காரு, ஐயா முன்னோர்களுக்கும் நண்பர்களுக்கும் பித்திர்களுக்கும் முகந்தெரிந்த அனைவர்களுக்கும் எள்ளு தண்ணி தர்ப்பணம் அமாவாசை நன்னாளிலே மாதம் மாதம் கொடுத்து வரலாமா? வந்தால் அவர்களும் சந்தோஷ நிலை அடையணும், அதனால் நம்மளுக்கும் முன்னேற்றம் கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. இது ஒரு நல்ல கேள்வியும் கூட. அவருக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொருவரும் இதுபோல நீங்கள் கேட்க வேண்டியதை மனசில் உள்ளதை கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த பதிவுகளை நாங்கள் போட்டு வரோம். பித்தர்களுக்கு, முன்னோர்களுக்கு, நண்பர்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்கள் முகமே தெரியாமல் இறந்தவர்களுக்கு சந்தோஷமாக சத்தியமாக நீங்கள் எள்ளு தண்ணி தர்ப்பணம் கொடுத்து வரலாம். ஒவ்வொரு அமாவாசையும் செய்து வரலாம். இது வீட்டில் செய்யலாம், ஆலயங்களில் செய்யலாம், பீடங்களில் செய்யலாம், ஆற்றங்கரை, குளத்தங்கரை, ஏரிக்கரை, கடற்கரை, இது போன்ற எல்லா இடங்களிலும் செய்யலாம். அதே போல ஆண்களே இல்லாத பெண்கள் காகத்துக்கு எள்ளு சாதம் வைக்கலாம். நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, ஐயா பெண்கள் வந்து அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு அன்னம் படைக்கலாமா? சந்தோஷமாக படைங்க. உங்களுடைய எண்ணம் ஒரு நிலையாக இருந்தால் போதும், முன்னோர்கள் தனக்குள் வந்து விடுவார்கள். முன்னோர்களுடைய சக்தி நமக்கு கிடைக்காதனால்தான் நம்ம கோவில் கோவிலா, சரியா, கடல் கடலா, இது போன்ற இடங்களுக்கெல்லாம் சுற்றி வரோம். முன்னோர்களுடைய சப்போர்ட்டும் அவர்களுடைய சக்தியும் நமக்கு நிறைய வேண்டுமானால், குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேண்டுமானால் முன்னோர்கள் நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும். அவர்களுக்கு நம்மளுடைய பக்தர் கேட்டது போல எள்ளு தண்ணி தர்ப்பணம் செய்து வாருங்கள். அருமையான முன்னேற்றமும் பெருமையான வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து சேரும். குருவே சரணம்.